இன்றைக்கு மதுரையை சனாதனத்தின் மையமாக மாற்ற பார்க்கிறார்கள். சனாதன அரசியல்வாதிகள் மதுரையை இன்றைக்கு குறிவைத்திருக்கிறார்கள். சாதி பெருமைகளை பேசுவதை ஊக்கப்படுத்துகிறார்கள். 2 சீட்டை 8 சீட் ஆக்கினாலும், 8 சீட்டை 10 சீட் ஆக்கினாலும் நான் ஒன்னும் முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்கார போறதில்லை. அம்பேத்கர் இயக்கங்களும் பெரியாரிய இயக்கங்களும் மார்க்சிய இயக்கங்களும் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டிய தவிர்க்க முடியாத ஒரு தேவை காலத்தின் கட்டாயமாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு மதுரையை சனாதனத்தின் மையமாக மாற்ற பார்க்கிறார்கள். சனாதன அரசியல்வாதிகள் மதுரையை இன்றைக்கு குறிவைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சாதியாக சாதி சங்கங்களை அணுகுகிறார்கள். சாதி உணர்வுகளை திட்டமிட்டு பரப்புகிறார்கள், தூண்டுகிறார்கள். சாதி பெருமைகளை பேசுவதை ஊக்கப்படுத்துகிறார்கள். உனக்கான ஜனநாயக உரிமைகள் என்ன என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு பதிலாக மதவெறியை தூண்டுவதும் சாதி வெறியை தூண்டுவதும் எவ்வளவு ஆபத்தானது, தீங்கானது என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இது நான் யாருக்கு எதிராகவும் அரசியல் உள்நோக்கத்தின் அடிப்படையில் பேசவில்லை. நான் தேர்தலை பற்றி தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் சிந்திப்பேன். இப்போது கூட ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள் என்னை, நீங்கெல்லாம் எலெக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா, எப்ப தேர்தல் அறிக்கை எழுத போறீங்க? அது எங்க வேலை இல்லை. பெரிய கட்சிகள், ஆளுங்கட்சிகள், ஆள விரும்புகிற கட்சிகள் செய்யட்டும். நாங்கெல்லாம் நெகோசியேஷனுக்கு பிறகு எவ்வளவு சீட்டு வந்த பிறகு அந்த சீட்ல வேலை செஞ்சா போதும் எங்களுக்கு. தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுகிறோம். 2 சீட்டா 4 சீட்டா அது பிரச்சனை இல்லை. நீ 2 சீட்டை 8 சீட் ஆக்கினாலும், 8 சீட்டை 10 சீட் ஆக்கினாலும் நான் ஒன்றும் முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்கார போறதில்லை. அந்த எண்ணிக்கையை உயர்த்துவது அல்ல என்னுடைய பிரச்சனை. நான் பேசுகிற அரசியல் எந்த அளவுக்கு மக்களிடத்தில் போய் சேருகிறது என்பதுதான் எனக்கு பிரச்சனை. நான் பேசுவதை கேட்பதற்கான ஒரு இடம் எனக்கு தேவைப்படுகிறது. என்னை கவனிப்பதற்கு, ஊடகம் என்னை கவனிப்பதற்கு ஒரு புள்ளி எனக்கு தேவைப்படுகிறது. அதனால் தேர்தல் அரசியலில் என்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு போராட்டமும் ஊடாக நிகழ்கிறது. அவ்வளவுதான். பதவி எனக்கு பெரிதல்ல. 10 சீட்டு கூடுதலாக வாங்கி விடுவதனால் இங்கே எந்த பெரிய புரட்சிகர மாற்றத்தையும் ஏற்படுத்திவிடப் போவதில்லை. அதுதான் எனக்கு பெரிதென்றால் கூடுதலாக தருகிற இடத்திற்கு என்னால் போய்விட முடியுமே. பதவிதான் பெரிதென்றால், எண்ணிக்கைதான் பெரிதென்றால் கூடுதலாக இடங்களை தருவதற்கும் பதவியை அள்ளி தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்கிற போது நான் அங்கே ஓட முடியுமே. இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் thirumavalavan நீடிப்பதற்கு காரணம் பதவி ஆசை இல்லை என்பதுதான், பொருளாசை இல்லை என்பதுதான்.
சாதி அடிப்படையிலான கொடுமைகளை நாம் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பே எதிர்த்தவர்கள் இடதுசாரிகள். வெண்மணியில் நடந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, வாச்சாத்தியில் பாதிக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கான நீதி பெறுகிற போராட்டமாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் இருந்து அந்த நாள் வரையில் அம்பேத்கர் இயக்கங்கள் போராடாத களங்களில் இடதுசாரிகள் போராடி இருக்கிறார்கள். எனவே இடதுசாரிகள் முற்போக்கு சக்திகளாகவும் நமது நட்பு சக்திகளாகவும் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் எந்த ஆதாயமும் இல்லாமல் அந்த களத்திலே நாம் இருக்கிறோம்.